வேசித்தனத்துக்கு விலகியோடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாயிருக்கும், வேசித்தனம் செய்கிறவனோ தன் சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். அப்ப வேதாகமம் வேசித்தன விஷயத்தை குறித்து மிகவும் கடுமையாக எச்சரிக்கிறது. உங்கள் சரீரங்களை நீங்கள் பரிசுத்தமாக காத்து கொள்ள வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுது. இதை குறித்து நிறைய பேர் அசால்ட்டா இருக்கிறது நியாயம் இல்லை. நிறைய பேர் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, சபைக்குள்ள ஒரு தவறு யாராவது செஞ்சுட்டா அதை மூடி மறைச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அதை வெளியே சொல்றது வெக்கக்கேடு, நம்மள நாமளே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி, நம்ம மூஞ்சிலே நம்ம காரி துப்பி, இப்படிலாம் அப்படியெல்லாம் நீ யோசிக்க அவசியமே இல்லை. வேதாகமத்துல எத்தனையோ பேர் இப்படி விபச்சாரத்தில் இருக்கும்போது வெளிப்படையாக தான் வேதம் பதிவு செய்யுது. எல்லாரும் இதை வாசிக்கிறாங்க. இன்னைக்கு மாற்று மதத்துக்காரங்களும் இந்த வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது இன்னார் இந்த தப்பை செஞ்சாங்கன்னு எழுதப்பட்டிருக்குது. இதனால வேதாகமம் எங்கும் பால்பட்டு போறதில்ல, தெய்வம் எங்கும் பால்பட்டு போறதில்ல, மார்க்கம் எங்கும் பால்பட்டு போறதில்ல. சோ அவங்களுக்கு வரக்கூடிய தண்டனையும், அவர்கள் மனம் திரும்பினார்களா மனம் திரும்பலையா, மனம் திரும்பாத பட்சத்துல தெய்வம் எப்படியெல்லாம் அவர்களுக்கு நியாய தீர்ப்பை கொடுத்தாரு, ம அப்படி மனம் திரும்பி அந்த பாவத்துக்கு வருத்தப்பட்டு அழுத போது எப்படி கிருபையாய் தேவன் அவர்களை மன்னிக்கிறார், இது எல்லாமே எழுதியிருக்குது. சோ இது முழுசா நம்ம பார்க்கும்போது எந்த ஒரு மனுஷனும் அப்படிப்பட்ட தவறை நம்ம சுட்டி காட்டும் போது தவறாக எண்ண மாட்டான். அதனால தயவு செய்து இந்த ஒரு எண்ணத்துக்குள்ள வாங்க. ஏதோ மூடி மறைச்சிடணும் எல்லாத்தையும். எப்பவுமே எதையும் மூடி மறைக்கிறது தேவனுக்கு பிரியம் இல்லை. அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறது தான் தேவனுக்கு பிரியம். சோ தொடர்ச்சியாக இங்க பவுல் சொல்லும் போது உங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை நம்ம மகிமைப்படுத்த பிறந்தவர்கள் என்பதை புரிஞ்சுக்கங்க. இதே கொரிந்திய திருச்சபையில ஐந்தாம் அதிகாரத்துல ஒரு சகோதரனை குறிச்சு பவுலடிகள் வெட்ட வெளிச்சமா எழுதுவார், நிரூபங்களே எழுதி அனுப்புறாரு. அதை நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து வாசிக்கிறோம். என்ன, தகப்பனுடைய மனைவியே ஒருத்தன் வச்சிருக்கிறான், அஞ்ஞானிகளுக்குள்ளும் காணப்படாத விபச்சாரமா இருக்குதப்பா. அந்த திருச்சபை மக்கள் அந்த தவறு செய்த மனுஷனை குறிச்சு எதுவுமே கண்டுக்கல. பவுலடிகள் எப்படி எழுதுறாரு பாருங்களேன், ஒன்று கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல, இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். என்ன இருமாப்படைந்திருக்கிறான், என்ன சொல்ல வர்றாரு? அப்பேற்பட்ட பாவியை கூட நாங்க அனுசரிச்சு வைக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெருமை, இருமாப்பா இருக்கிறாங்க, நாங்க என்னமோ ரொம்ப மெச்சூரிட்டியா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பவுலடிகள் என்ன சொல்றாரு பாருங்க, ஆவியானவர் எங்க எப்படி எழுதுறாரு பாருங்க, நீங்க அவங்கள உங்க அப்படிப்பட்டவனை உங்களை விட்டு விலக்காமலும் துக்கப்படாமலும் நீங்க எப்படி இருமாப்படைந்திருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா கொஞ்சம் புளித்தமா எல்லாமாவையும் கெடுத்துரும். நீங்க சபைக்குள்ள இப்படி விபச்சாரம் பண்ணவனையும் ஆதரிச்சு அவனுக்கு நீங்க ஒத்தாசை பண்ணி அவன் மன்னிப்பே கேட்காம அவன் பக்கத்துல நீங்க இருந்து அவனுக்கு நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற பூஸ்ட் பண்ணி எல்லாம் காமிச்சீங்கன்னா அந்த கொஞ்சம் புளித்தமா சபை முழுக்கோதும் அந்த அந்த புளித்தமாக கெட்டு போயிடும். நான் பார்த்த ஒரு விஷயங்க, சிலர் வந்து பாருங்களேன், போதகராக இருந்து சின்ன சின்ன தவறுகள் அங்க செய்யும் போது மொத்த விசுவாச குடும்பமே அப்படிப்பட்ட தப்புல தொடர்ந்து இடறி விழுவதை நான் என் கண்ணால பார்த்திருக்கிறேன். தயவு செய்து உங்கள் திருச்சபையில இப்படி விபச்சார ஆவியில யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்கள கண்டனம் பண்ணுங்க, கடிந்து கொள்ளுங்க, உங்களை விட்டு புறம்பாக்குங்க. கொஞ்சம் புளித்தமா எல்லா மாவையும் கெடுத்துரும். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை குறித்து எச்சரிக்கையா இருங்க. கிறிஸ்து மன்னிக்கிறவரா தான் இருக்கிறாரு, அதே சமயத்துல தவறு செய்யும் போது கண்டிக்கிறவரா இருக்கிறாரு, கண்டனம் பண்ணுகிறவரா இருக்கிறாரு. திருச்சபையை கண்டிக்க சொல்லியும் ஆவியானவர் நமக்கு எழுதியும் கொடுத்திருக்கிறார்.